எல்லாரும் போதகராகும்படி எதிர்பார்க்கும் வேதம் போதகர் ஆகாதீரு என்றும் சொல்லுகிறது. அதனுடைய கருத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். எல்லாரும் போதகரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது அல்லது விரும்புகிறது. அதே நேரத்தில் வேதம் என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குது? எல்லாரும் போதகராகாது இருப்பீர்களாக என்று சொல்லியும் ஒரு வசனம் சொல்லுகிறது. இதனுடைய கருத்து தான் என்ன பாருங்க. யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்,
என் சகோதரரே, அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகர் ஆகாதிருப்பீர்களாக.
என் சகோதரரே, ம் பாருங்க, வேதம் சொல்லுது எல்லாம் போதகரா இருக்கணும்னா வருஷம் ஆயிடுச்சா இன்னும் கொஞ்சம் நல்ல போதகனா, இன்னும் அதிகமா ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கிற போதகனா நீ மாறி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற வேதம் அதே நேரத்துல அதிக ஆக்கினை வரும் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகராகாது இருப்பீர்களாக என்றும் வேதம் சொல்லுகிறது. இதனுடைய கருத்து என்ன என்று சொல்லி நீங்க பார்ப்பீங்கன்னா ரொம்ப சிம்பிள். உன்னால கடைபிடிக்க முடியாததை போதித்து மாயக்காரனா நீ என்ன பண்ணக்கூடாது? அதிக ஆக்கினை எப்போ வரும்? இப்ப என்னாலே கடைபிடிக்க முடியாதத நீ கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அப்படின்னா என்ன அர்த்தம்? நானு ஒரு மாயக்காரன்னு அர்த்தம், அப்படித்தானே? அப்ப போதகர்கள் எதுல சிக்குவாங்க அப்படின்னு சொன்னா, சத்தியம் இல்லாத எந்த காரியத்தை பேசினாலும் அதுல என்ன பண்ணுவாங்க? அவர்கள் இடறி விழுவாங்க, சிக்குவாங்க. அடுத்தது, அவர்களே கடைபிடிக்காத காரியத்தை நீ கடைபிடி கடைபிடின்னு கேட்கிற அத்தனை பேர் நீ சொன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க சிக்குவாங்க. ஏன்னா வசனம் சொல்லுது அதிக ஆக்குன. அப்ப போதகரா தான் இருக்கணும் எல்லாரும். ஆனா யார் போதகர் ஆகக்கூடாது? மாயக்காரனாவே இருந்து கொண்டு போதகன் ஆகக்கூடாது. சத்தியமே தெரியாதபடி போதகனா என்ன பண்ணக்கூடாது? ஆகக்கூடாது. ஏன் அப்படி சொன்னா அது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு காரியம். அது அவர்கள் இடறி விழுவதற்கும் அதிக ஆக்கினை அடைவதற்கும் ஏதுவாக மாறிவிட வேண்டும். இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய காரியம். ஏன்னா இப்ப நம்ம டெக்ஸ்ட் புக்கை படிச்சு, அதாவது ஏதாவது ஒரு ஸ்கூல்ல இருக்க டெக்ஸ்ட் புக்கை படிச்சு அதுல எக்ஸ்பர்ட் ஆகி நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அது நீங்க தப்பா சொல்லி கொடுத்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இது அப்படி கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் நமக்கென்று எழுதி கொடுத்திருக்கிற வேத வார்த்தைகள், அதனுடைய கருத்து சரியா தெரியாதபடிக்கு, அதை நம்ம கடைபிடிக்காதபடிக்கு நம்ம அதை என்ன பண்ண முடியாது? போதிக்க முடியாது. அப்ப போதகராய் இருக்க வேண்டும். நிச்சயமா எல்லாரும் போதகராய் இருக்கணும். அதே நேரத்துல அது என்ன என்று சொல்லி அறிந்து போதிக்கிறவர்களாய் மாற வேண்டும். மாய்மாலம் பண்ணுகிறவர்களாய் இருக்கக்கூடாது என்பதுதான் அதனுடைய முக்கியமான கருத்தாய் காணப்படுது. அடுத்தது பாருங்க, ஏன் வந்து போதகர் ரிஸ்க் வேதம் சொல்லுது? அகந்தையான வீண் வார்த்தைகளை பேசி அவர்கள் பிடிப்பார்கள். ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
வஞ்சகமாய் நடக்கிறவர்களிடத்திலிருந்து அரிதாய் தப்பினவர்கள்
வஞ்சகமாய் நடக்கிறவர்களிடத்திலிருந்து அரிதாய் தப்பினவர்களிடத்தில்
இவர்கள் அகந்தையான வீண் வார்த்தை.
நல்லா நல்லா பாருங்க, இந்த பாட்டு மட்டும் என்ன சொல்லுது? வஞ்சகராய் நடக்கிறவர்களிடத்திலிருந்து அரிதாய் தப்பின தப்பியாச்சு. வஞ்சிக்கப்பட்டவர்களிடத்திலிருந்து அரிதாய் தப்புறதே ரொம்ப கஷ்டம். ஆனா எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு? இந்த வார்த்தை உன்னிடத்துல சத்தியம் கிரியை செய்ய வைத்திருக்கிறார், மனம் திரும்புதலை கொடுத்திருக்கிறார், உன்னுடைய பாதையை மாற்றி இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் வஞ்சிக்கப்பட்டவர்களிடத்திலிருந்து அல்லது வஞ்சனையாய் நடக்கிற அரிதாய் தப்பினவர்கள் தப்பி வெளியில வந்துட்டாங்க. இவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? அகந்தையான வார்த்தைகளை பேசி மாம்ச இச்சைகளினாலும் காம விகாரங்களினாலும் அவர்களை தந்திரமாய் பிடிப்பார். யார் இடத்துல? சத்திய மார்க்கத்துக்குள்ளாய் வந்தவரிடத்துல, தேவனை அறிந்தவரிடத்துல, அரிதாய் தப்பி வெளியே வந்தவரிடத்துல எப்படி பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுதுன்னா, அகந்தையான வீண் வார்த்தைகளை, வேத வார்த்தைகளை வந்து வீண் வார்த்தைகள் என்று சொல்லி வேதம் வந்து ஒருபோதும் அப்படின்னு அர்த்தம். அகந்தையான பெருமையான வீண் வார்த்தைகள்னா அவசியமற்றதான வார்த்தைகள், அவசியமற்றதான டாக்டரின்ஸ், வேதத்திலே இல்லாததான உபதேசங்களை அகந்தையா பேசுவாங்க. எப்படி அகந்தையா பேசுவாங்க அப்படின்னு சொன்னா, இதுதான் உபதேசம், இதுதான் சத்தியம், வேத ஆதாரமே இருக்காது, இதுதான் சத்தியம்னு சொல்லி அகந்தையாய் பேசி எப்படி சொல்றாரு பாருங்களா, மாம்ச இச்சைகளினாலும் காம விகாரங்களினாலும் அவர்களை தந்திரமாய் பிடிப்பார். இது மாம்ச இச்சையும் காம விகாரத்தினாலும் எப்படி தந்திரமா பிடிக்க போறாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் இப்படி வசனம் சொல்லுகிறது என்று சொன்னால், மேலே பார்த்தது போல இயேசு Christ வுடைய நாமத்தினாலே எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். அப்ப மாம்ச இச்சை காம விகாரம் இதுல எங்க வருது? மாம்ச இச்சையை காமிச்சோ அல்லது வெவ்வேறு டிஃபரெண்டான படத்தை காமிச்சோ மயக்கி உங்களை ஆண்டவர்கிட்ட உடைய மார்க்கத்தை விட்டு திருப்புறது கிடையாது. இதுல விஷயம் காணப்படுது என்ன அப்படின்னு சொன்னா, இவர்கள் இயேசு Christ வை குறித்து தவறாக அறிவிப்பார்கள். அதுதான் அவருடைய விஷயம். மாம்ச இச்சையினாலும் காம விகாரங்களினாலும் அவர்களை தந்திரமாய் பிடிப்பார். இப்பயும் நீங்க கேட்டு பாருங்க, தேவனுடைய குமாரன் என்றால் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னாலே, அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்றதை வைத்து, தேவனுடைய குமாரன்னா யாருன்னு எக்ஸ்பிளைன் பண்றதை வைத்து காம விகாரம் என்கிறது பாத்தீங்கன்னா அந்த வார்த்தை வெளியில வரும். தேவகுமாரன் நீங்க கேளுங்க, இயேசு Christ வின் நிமித்தம் அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீங்கள் பகைக்கப்படுகிறீர்கள் என்று சொன்னால், உங்களிடத்துல வந்து கேட்கும் பொழுது, உங்களை விழத்தள்ள பார்க்கும் பொழுது தேவனுடைய குமாரன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கணும். சரியா எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல அப்படின்னு சொன்னா காம விகாரம் உள்ள வருது என்று சொல்லி அர்த்தம். ஏன் என்று சொன்னால், இயேசுவானவர் வேறொருவர் என்று சொன்னால் காம விகாரம் என்பது அங்க உள்ளே வருகிறது. எப்படி தேவனுடைய குமாரன்றதை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? இது பேதுரு மட்டும்தான் சொல்றாரு அப்படின்னு நீங்க யோசிப்பீர்கள் என்று சொன்னால் இல்லை. வேதத்துல யூதா என்று சொல்லி ஒரு சின்ன புஸ்தகம் உண்டு. ஒரே ஒரு எத்தனை அதிகாரம் இருக்கு? ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்கு. அதுல நாலாவது வசனம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யூதாவும் இதே காரியத்தை குறித்து பேசுவார். என்ன பேசுறாரு வாசிங்க, எடுத்து எடுத்தீங்கன்னா
ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள்.
ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒன்றான மெய் தேவனாகிய, வாசிங்க,
ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும்
ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வையும் மறுதலிக்கிற
நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ மறுதலிக்கிறார். அது என்ன இயேசு Christ மறுதலிக்க? இயேசு Christ மறுதலிக்கிறது கிடையாது எந்த கிறிஸ்தவனும். எல்லாரும் இயேசு Christ உண்டுன்னு தான் சொல்றாங்க, எல்லாரும் இயேசு Christ ரட்சகர்னு தான் சொல்றாங்க. ஆனா இயேசு Christ மறுதலிக்கிறாருன்னு எப்படி தெரியுமா? ஒன்றான மெய் தேவனையும் இயேசு Christ மறுதலிக்கிற அப்படின்னு சொன்னா ஒன்றான மெய் தேவன் இவர் இல்லை என்று சொல்லி மறுதலிக்கிற காரியத்தை தான் குறிக்குது. அப்ப இங்கேயும் பேதுரு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எப்படி பிடிப்பார்களா? மாம்ச இச்சையினாலும் காம விகாரத்தினாலும் பிடிப்பாங்க. காம விகாரம் இதுல எங்க வருது? குமாரனாகிய இயேசு Christ வேறொருவர் அப்படின்னு சொன்னா காம விகாரம் என்பது அங்கே வந்துருதுன்னு அர்த்தம். குமாரன்னா எத்தனை பேருக்கு தெரியும்? தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொன்னா அதரிசனமாய் காணப்படுகிற தேவன் நமக்காக தரிசனமானார் என்று சொல்லி அர்த்தம். நாம ஒன்றாய் நம்ம வணங்குகிற அல்லது ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் என்கிற பிதாவானவர், நித்திய பிதாவானவர் நம்மை ரட்சிக்கிறதற்கு குமாரனாக வெளிப்பட்ட அவர் சரீரத்திலே அவர் வந்தார். அதனாலதான் பாத்தீங்கன்னா தேவனுடைய குமாரனை நீங்க விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்ப வேதம் இப்படிதான் சொல்லுது, தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டான்னு சொல்லி. அப்ப இவரிடத்துல தேவனுடைய குமாரன் யாருன்னு கேட்டா எங்கதான் வரும்? இயேசு தனியா இருக்கிறார், இன்னொருத்தர் பிதா வேற இயேசு வேறன்னு சொன்னா காம விகாரம்ன்றது அங்க வந்தே ஆக வேண்டும். ஏன் என்று சொன்னால் எப்படி இந்த குமாரன் பிறந்தார் என்கிற பாயிண்ட்டுக்கு போகும். அப்ப பேதுருவும் யூதாவும் என்னதான் விளக்குறாங்க? ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் இயேசு Christ மறுதலிக்கிறவர்கள் பக்க வழியா என்ன பண்ணாங்களா, உள்ள வந்துட்டாங்களாம். கிறிஸ்தவத்துக்குள்ள வந்து என்ன பண்ணாங்க, என்ன டீச் பண்றாங்க? இயேசு வேறொருவர், உன்னுடைய ரட்சகராகிய இயேசு Christ வேறொருவர், பிதா வந்து வேறொருவர் என்று சொல்லி அவர்கள் சொல்லும் பொழுது அந்த இடத்துல நீங்க அறிந்து கொள்ளுங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. என்னது? தேவனுடைய குமாரன்ற வார்த்தையை இவர்கள் மனுஷனை போல அவர்கள் பார்க்கிறபடினாலே அவர் என்ன சொல்றாங்க, காம விகாரத்தை உள்ள கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி அவர் விளக்குகிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. தேவனுடைய குமாரனுடைய அர்த்தத்தை சரியா சொல்ல தெரியாத கிறிஸ்தவர் ரட்சிக்கப்படாதவன் என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படும். ஏன் என்று சொன்னால் நம்ம இந்த தேவனுடைய குமாரனை கர்த்தர் என்று சொல்லுகிறோம். கர்த்தர் என்று சொன்னால் என்ன தெரியுமா அர்த்தம்? அவர் மட்டுமே தேவன் என்று அர்த்தம்.
கர்த்தரே தேவன் என்று சொல்லி அர்த்தம். தேவன் தான் கர்த்தராக நமக்கு வெளிப்பட்டார் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இயேசுவை ஒருவன் சரியாய் கர்த்தர் என்று சொல்லி அறிக்கை பண்றான் அப்படின்னா அவன் அவர் மட்டுமே தேவன் என்று அறிக்கை பண்றான். என்ன சொல்றான்? என்னுடைய தேவன் எனக்காக சரீரத்திலே மாம்சத்திலே வெளிப்பட்டார், என்னை ரட்சிக்கிறதற்கு அவருடைய சரீரத்தை பலியாக்கும்படியாய் அவர் வெளிப்பட்டார் என்று சொல்லி அவன் சொல்லுவானா தேவனுடைய குமாரனுடைய அர்த்தத்தை அவன் அறிந்திருக்கிறான். அல்ல என்று சொன்னால் பிதா வேற குமாரன் வேற என்று சொன்னால் காம விகாரத்தை பாத்தீங்கன்னா உபதேசத்துக்குள்ளே அவன் கொண்டு வருகிறான். அவன் என்ன பண்ணுவான்? அநேகரை அவன் விழ தள்ளுகிறான் என்று சொல்லி அர்த்தம். தந்திரமா வெளியில தப்பி வந்திருப்பான், அவனை தந்திரமா பிடிச்சு ரெண்டு பேரும் வெவ்வேறு எப்படி வந்து ஆண்டவர் வர முடியும் அப்படின்னு சொன்னா காம விகாரம் உள்ளே வருகிறது என்று சொல்லி அர்த்தம். சரியா? ரெண்டு வசனங்களை நான் காண்பித்தேன், ஒன்றல்ல. அடுத்தது கள்ள போதகனாய் இருக்கக்கூடாது. ஏன் வந்து ஆகக்கூடாதுன்னு சொல்றதுன்னா கள்ள போதகனா இருக்கக்கூடாது. ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்றாவது வசனம் பாருங்க. ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள்.
கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள்,
அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள்.
அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட வார்த்தை அந்த நாளிலிருந்து நிறைவேறி கொண்டுதான் வருகிறது. இருப்பார்கள்.
அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை
அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை ம்
தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள்.
ம் எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்களா. என்ன அந்த கள்ள போதகர்கள் பண்றதெல்லாம் நீங்க என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கலாம், இதை அப்படி பண்ணுவாங்க, அதை புரட்டுவாங்க. மெயின் ஒரே ஒன்று தான், நல்லா புரிந்து கொள்ள. ஒரே காரியத்தை தான் பண்றாங்க. அதுக்கு தான் பல காரியங்கள் பல கதைகளை பேசுவாங்க. அது என்ன என்று வேதம் சொல்லுகிறதுனா, கேட்டுக்கேதுவான வேத பொருட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து. நான் சொன்ன இயேசு Christ மறுதலிக்க மாட்டோம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இயேசு Christ பேரை சொல்லிக்குவாங்க, Christ தான் சொல்லிக்குவாங்க, கிறிஸ்தவர்கள் தான் சொல்லிக்குவாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலிப்பார். கிரயத்துக்கு யார் உங்களை உங்களை எடுத்தது? யார் உங்களை கிரயத்துக்கு கொண்டது? வேதத்துல நீங்க தேடி பாருங்க. ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலிருந்து வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரம் கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா ஒருவரை மட்டும்தான் சொல்லும். அவருக்கு குறிப்பிட்ட ஒரு பெயரும் உண்டு. என்ன அப்படி சொன்னா இயேசு Christ என்கிற பெயர் உண்டு. அவர்தான் கிரயத்திற்கு உங்களை கொண்ட ஆண்டவர். அப்படின்னா தன்னுடைய ரத்தத்தை சிந்தி உங்களை மீட்டெடுத்த ஆண்டவர் ஒருவர் உண்டு என்று சொன்னால், கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் சரி பூமியிலும் சரி உமக்கு ஒப்பானவர் இல்ல. பாடினா போதாது, இந்த இயேசு Christ மட்டும்தான் உங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவர் என்று சொல்லி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தர் சொல்ல இவர் மட்டும்தான் என்னுடைய தேவன் உங்களால சொல்ல முடியலன்னா ஒன்றான ஆண்டவரை மறுதளிக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். வசனம் ரொம்ப தெளிவாய் பாஸ்டர்ஸ்க்கு சொல்லுது, என்ன மேய்ப்பர்களுக்கு சொல்லி கொடுக்குது இந்த வசனம், மற்றவங்களுக்கு கிடையாது. போதகர்களுக்கு, மேடையிலிருந்து பிரசங்கம் பண்ற போதகர்களுக்கு இந்த வசனம் சொல்லுது. அவர் கேட்டுக்கு ஏதுவான வேத பொருட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு, அவர்களை காய் ரத்தம் சிந்தி அவர்களை மீட்டெடுத்திருப்பார் அவரு. அவர் என்ன பண்ணுவாங்க? அவங்க மறுதலிப்பாங்க. பாருங்க, ரொம்ப ரொம்ப அநியாயமான ஆச்சரியமான காரியம். வேத பொருட்டுல இருக்கிறதுலயே பெரிய வேத பொருட்டு என்ன அப்படின்னா, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் ஒருவர் உண்டென்று சொல்வதும், தேவர்களிலே நீர் ஒருவர் என்று சொல்வதும், கர்த்தர் என்று சொல்வது ரெண்டு பேர்ல ஒருத்தர், மூணு பேர்ல ஒருத்தர், மூணு பேரும் சேர்ந்ததுதான் கர்த்தர் என்று சொல்வதை காட்டிலும் வேத பொருட்டு வேற அதிகம் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த நாமம் இல்லாம போய் உங்களால சுவிசேஷம் சொல்ல முடியாது. இந்த நாமம் இல்லாதபடி ஒருவனை கிறிஸ்தவனாக மாற்ற முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க போய் சுவிசேஷத்தை அறிவித்து பிரசங்கித்து சீஷராக்கி அவர்களை சபைக்குள்ளே கொண்டு வந்து நான் உங்களுக்கு கட்டளையிட்டதெல்லாம் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி அனுப்புறார். போவாங்க, சொல்லி கொடுத்ததான இவருடைய நாமத்தை சொல்லி சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களை கிறிஸ்தவர் என்று சொல்லி மாற்றி உள்ள கொண்டு வந்து தண்ணியில முக்கி சபையில உட்கார வைத்து பிரசங்கம் பண்ணுவாங்க. இயேசு Christ வுக்கு மேல ஒரு தேவன் உண்டு, இயேசு Christ ரெண்டாவது இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நீ வந்து என்ன பண்ற? அவனை வெளியவே விட்டுருந்தா கூட யாராவது என்ன பண்ணிருப்பாங்க, சத்தியத்துக்குள்ளே அவனை நடத்தி இருப்பாங்க. அப்ப அவனை விக்கிரக ஆராதனையிலிருந்து கொண்டு வந்து இன்னும் அதிகமான பயங்கரமான விக்கிரகத்துக்குள்ளாக அவனை கொண்டு வந்து நிறுத்தி நீ ஆராதிக்க வைக்கிறாய் என்று சொன்னா என்ன அர்த்தம்? கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை நீ மறுதலிக்கிறாய் என்று சொல்லி அர்த்தம். உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு புரியாது இதனுடைய இதனுடைய விஷயம். இயேசு Christ மறுதலிக்கலையே, இயேசுவின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, மறுதலிப்பார்கள். எந்த அர்த்தத்தில் அப்படின்னு சொன்னா, அவர் மட்டுமே தேவன் என்று அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்று சொன்னால் அவரை கர்த்தர் என்று அவர்கள் சொல்லவில்லை என்று அர்த்தம்.